வணக்கம் மக்களே. பயிற்சியாளரா வந்ததுக்கு அப்புறமா வாங்குற முதல் ஐசிசி டிராபி. ஆனாலும் GAMBHIR முகத்துல கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்ல. என்ன ஆச்சு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபிய மூணாவது முறையா இந்திய அணி கைப்பற்றி புதிய வரலாறு படைச்சிருக்காங்க. இந்த கோப்பையை ஐசிசி தலைவர் ஜெய்ஷா கையில இருந்து பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறமா இந்திய வீரர்கள் உற்சாகமா புகைப்படங்கள் எடுத்துக்கிட்டாங்க. ஆனா பயிற்சியாளர் gautham gambhir ஒரு ஓரமா யாரோ ஒருத்தர் மாதிரி நின்ன காட்சி தான் ரசிகர்களுக்கிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. ஐசிசி champions trophy இறுதி போட்டியில நியூசிலாந்து அணியை 4 விக்கெட் வித்தியாசத்துல வீழ்த்தி இந்திய அணி அபார வெற்றியை பெற்றாங்க. இந்த போட்டியில சிறப்பா விளையாடி 76 ரன்கள் விளாசின rohit sharma ஆட்ட நாயகனா தேர்வு செய்யப்பட்டாரு. இதன் மூலமா மூணாவது முறையா champions trophy கோப்பையை வென்றாங்க இந்திய அணி. இதுக்கப்புறமா ஐசிசி தலைவர் ஜெய்ஷா கையில இருந்து இந்திய அணியோட கேப்டன் rohit sharma கோப்பையை பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் இளம் வீரர்களான hardik pandya, Kuldeep Yadav, Varun சக்கரவர்த்தி, ஸ்ரேயாஸ் ஐயர், ஹர்ஷித் ராணா இவங்கெல்லாம் மாறி மாறி கோப்பையோட புகைப்படங்கள் எடுத்துக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து சாம்பியன்ஸ் போர்டு முன்னாடி இந்திய அணி வீரர்கள் குழு புகைப்படமும் எடுத்துக்கிட்டாங்க. அது வரைக்குமே இந்திய அணியோட பயிற்சியாளர்கள் பக்கத்துல கூட வரல. குரூப் போட்டோ எடுக்கும் போது கூட பாத்தீங்கன்னா பவுலிங் பயிற்சியாளர் மோர்னே மோர்கல், துணை பயிற்சியாளர் அபிஷேக் நாயர் இவங்க எல்லாமே வந்திருப்பாங்க. ஆனா gautham gambhir மட்டும் வரல. ஓரமா நின்னுட்டு இருந்தவர் ஓய்வறைக்கு போயிட்டாரு. Gautham Gambhirோட இந்த செயல் ரசிகர்களிடையே ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா GAMBHIR பொறுப்பேற்ற நாள்ல இருந்து இந்திய அணி தோல்வி மேல தோல்வியை சந்திச்சுட்டு வராங்க. இலங்கை அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடர், நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல இந்திய அணி தோல்விதான் அடைஞ்சாங்க. அதே மாதிரி ஆஸ்திரேலிய சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 3-1 அப்படின்ற கணக்குல டெஸ்ட் தொடரை இந்திய அணி இழந்தாங்க. இதனால GAMBHIR தலைக்கு மேல கத்தி தொங்கிட்டு இருந்ததா தான் பார்க்கப்பட்டுச்சு. ஆனா எந்தவித விமர்சனங்களையும் கண்டுகொள்ளாம இந்திய அணியை வெற்றி பெற வச்சிருக்காரு GAMBHIR. அப்படி இருந்தும் GAMBHIR இந்த வெற்றியை கொண்டாடல. GAMBHIRோட இந்த நிராகரிப்புக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த champions trophy தொடரோட சீனியர் வீரர்களான rohit sharma, virat kohli, Jadeja, Shami போன்ற வீரர்கள் ஓய்வு முடிவை அறிவிப்பாங்கன்னு தகவல் வெளியாகி இருந்துச்சு. ரசிகர்கள் கூட டிராபியை இந்தியா வாங்கலனா கூட பரவாயில்ல, ரிட்டையர்மெண்ட் மட்டும் அனௌன்ஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு தான் வேண்டிட்டு இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த தகவல் எல்லா ரசிகர்களையும் சோர்வடைய வச்சது. ஆனா கடைசியில அப்படி ஒரு சம்பவமே நடக்கல. அதோட கேப்டன் rohit sharma அதெல்லாம் ரூமர், நான் இப்போ இந்த ஃபார்மட்ல இருந்து ரிட்டையர் ஆகுற ஐடியாலேயே இல்ல அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா உயிரை கையில புடிச்சுக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்கு ஆக்சிஜன் கொடுத்த மாதிரி சந்தோஷமான விஷயத்த சொன்னாரு. ஆனா இதுல GAMBHIRக்கு உடன்பாடே இல்ல. GAMBHIRஐ பொறுத்தவரை சீனியர் பிளேயர்களை எல்லாம் மூட்டை கட்டி அந்த சைடு போட்டுட்டு யங்ஸ்டர்ஸை வச்சு 2027 வேர்ல்டு கப் வின் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்தாரு. அதுக்கான வேலையில GAMBHIR மும்முரமா ஈடுபட்டப்போ அது எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்குற மாதிரி rohit sharma retire பண்ற ஐடியாவே எனக்கு இப்போ இல்ல அப்படின்னு பிசிசிஐ கிட்ட சொல்லிட்டாரு. இதுல GAMBHIRக்கு சமக்கடுப்பு. அதனாலதான் பயிற்சியாளர் ஆனதுக்கு பின்னாடி வாங்குற முதல் ஐசிசி டிராபி அப்படின்ற சந்தோஷமே இல்லாம ஓரமா நின்னு பார்த்துட்டு ஓய்வறைக்கு போயிருப்பாரு gautham gambhir. நன்றி, வணக்கம்.